Ramadan புனித Ramadan, Ramadan புனித Ramadan, Ramadan புனித Ramadan, Ramadan புனித Ramadan.
الحمد لله الذي فرض الصيام على العالمين وجعل الصيام حسنا لأوليائه وجنة لأبراره، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. قال الله تعالى: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الذين يخشون ربهم يخشون ربهم بالغيب لهم مغفرة ورزق كبير. عن ابن عمر رضي الله عنه قال: كان رسول الله صلى الله عليه وسلم يعتكف الأشهر الأواخر من رمضان. ஆலமெல்லாம் படைத்தாலும் அந்த சராசரத்தின் படைப்பாளன் வல்லோன் Allah வுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ். அகிலத்திற்கே அருட்கொடையாம் அருள்மிகு இறை தூதராம் அன்னார் எம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது இறைவனின் ஸலவாத்தும் சலாமும் உண்டாவதாக என பிரார்த்தித்துக் கொண்டு இங்கு வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் என் சுவனத்தின் காணிக்கையான சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மன அமைதி தரும் இஅ்திகாஃபின் வழிபாடு. முஸ்லிம் மக்களால் புனித மாதமான Ramadan மாதத்தில் மேற்கொள்ளப்படும் மிக உன்னதமான வழிபாடுகளில் ஒன்றுதான் இஅ்திகாஃப். இஅ்திகாஃப் என்றால் இறை உணர்வு ஒன்றை மட்டும் எண்ணியவாறு இறை இல்லத்தில் சிறிது காலம் தங்கியிருந்து நோன்பை கடைபிடிப்பதுதான். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஒன்றை பற்றி பிடித்து அதிலேயே மனதை கட்டுப்படுத்தி வைத்தல் இஸ்லாத்தின் இஅ்திகாஃபின் விளக்கம். இஅ்திகாஃப் சிறந்த மகத்தான வணக்கங்களில் ஒன்றாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு ரமலானிலும் இஅ்திகாஃப் இருந்துள்ளார்கள். பின்பு அன்னாரின் மனைவியரும் இருந்துள்ளார்கள். இஅ்திகாஃப் எமக்கும் முன் சென்ற சமூகத்திற்கும் மார்க்கப்பட்டுள்ளது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Allah கூறுகின்றான், இன்னும் என் வீட்டை சுற்றி வருபவர்கள், சுஜூத் செய்பவர்கள், ருக்கு செய்பவர்கள் ஆகியோருக்காக தூய்மையாக வைத்திருக்க வேண்டும் என இப்ராஹிமிடமிருந்தும் இஸ்மாயிலிடமிருந்தும் நாம் உறுதிமொழி வாங்கினோம். இஅ்திகாஃபின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு ரமலானிலும் இஅ்திகாஃப் இருந்துள்ளார்கள். ஃபஜ்ர் தொழுததும் தான் இஅ்திகாஃப் இருக்கும் இடத்திற்கு செல்வார்கள். ரமலானின் இறுதிப்பத்தில் இஅ்திகாஃப் இருப்பது மிகச் சிறந்தது. ஏனெனில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அக்காலங்களில் தொடராக இஅ்திகாஃப் இருந்து வந்துள்ளார்கள். Allah தஆலா கூறுகின்றான், இன்னல்லதீன யக்ஷௌன ரப்பஹும் யக்ஷௌன ரப்பஹும் பில் கைபி லஹும் மக்ஃபிரத்து வ ரிஸ்குன் கபீர். தனிமையில் இறைவனை அஞ்சுவோருக்கு மன்னிப்பும் பெரிய கூலியும் உண்டு என்று Allah தஆலா கூறுகின்றான். நியத்து வைத்தல் Allah வை நெருங்கவும் அவனை வணங்கவும் பள்ளியில் தரிப்பதாக உள்ளத்தால் நினைத்துக் கொள்ள வேண்டும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிக்கின்றார்கள். செயல்கள் அனைத்தும் எண்ணங்களை பொறுத்தே அமைகின்றன. ஜமாஅத் தொழுகை நடைபெறும் பள்ளியில் தான் இஃதிகாஃப் இருக்க வேண்டும். பள்ளி அல்லாதவற்றில் இஃதிகாஃப் இருப்பது செல்லுபடியாக மாட்டாது என்று Allah தஆலா கூறுகின்றான். عن ابن عمر رضي الله عنه قال كان رسول الله صلى الله عليه وسلم يعتكف الأشهر الأواخر من رمضان. அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானின் இறுதிப்பத்தில் இஃதிகாஃப் இருப்பவராக இருந்துள்ளார்கள். அன்பார்ந்த Allah வின் நல்லடியார்களே, ரமலானின் இறுதிப்பத்தில் இஃதிகாஃப் இருக்க விரும்புபவர்கள் எப்பள்ளியில் இருக்க விரும்புகிறாரோ அப்பள்ளிக்கு ரமலான் இருபத்தி ஓராம் நாள் ஃபஜ்ர் தொழுதவுடன் நியத்து வைத்து இவ்வணக்கத்தில் நினைவு இவ்வணக்கத்தில் நுழைய வேண்டுமென நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்துள்ளார்கள். ரமலானின் இருவ ரமலானின் இறுதி நாள் சூரிய அஸ்தமனத்துடன் இஃதிகாஃப் நிறைவுக்கு வந்துவிடும். பெருநாள் தினத்தின் ஃபஜ்ருக்கு பள்ளியில் இருந்து வெளியாகுவதே அதிகமான சலஃபுகளின் முன்னோர்களின் வழிமுறையாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானின் இறுதி பத்தில் இஃதிகாஃப் இருந்துள்ளார்கள். பின்பு அன்னாரின் மனைவியரும் இருந்துள்ளார்கள். Allah தஆலா இஃதிகாஃபின் சிறப்பை பற்றி தன் திருமறை குர்ஆனில் இவ்வாறு கூறுகின்றான். இன்னல்லதீன யக்ஷௌன ரப்பஹும் பில் கைப் பில் கைபி லஹும் மக்ஃபிரத்து வ ரிஸ்குன் கபீர். தனிமையில் இறைவனை அஞ்சுவோருக்கு மன்னிப்பும் பெரிய கூலியும் உண்டு என்று Allah தஆலா கூறுகின்றான். ரமலானின் இறுதிப்பத்தில் இஃதிகாஃப் எதற்காக? ஆயிரம் வருடங்களை விட சிறந்த இரவாக இருக்கும் லைலத்துல் கதிரை அடைந்து அதில் அதிகம் அதிகம் நன்மைகளை செய்ய வேண்டும். வேறு எண்ணங்களுக்கு இடம் கொடுத்து வணக்கங்களை குறைத்து விடக் கூடாது என்பதற்காகவே ரமலானின் இறுதி பத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நபி தோழர்களும் இஃதிகாஃப் இருந்துள்ளார்கள். எனவே யாருக்கெல்லாம் இத்தகைய முன்னேற்பாடுகளுடன் கூடிய இஃதிகாஃப் இருப்பதற்கு வாய்ப்பிருக்கிறதோ அவர்கள் அச்சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்வோம். சிறப்புமிக்க நபி வழியான இவ்வணக்கம் மறக்கடிக்கப்பட்டு விடாமல் இருப்பதற்கு இயன்றவரை நம் அனைவரும் அதை நிறைவேற்றி ஈருலகிலும் அளப்பரிய நன்மைகளை பெற்றிட வல்ல இறைவன் அருள் புரிவானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.